வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சம்தமம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நேர்த்தி நிவர்த்திக்காக மட்டுமன்றி இந்த லோக க்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்டது, அனுகிரகிக்கப்பட்டது இந்த ஸ்ரீமன் நாராயணீயம். அதுல நாம் ஐம்பத்தி ஒன்பது தசகங்கள் முடித்து அறுபது அறுபதாவது தசகத்துல இருக்கும். இந்த தசகம் கோபி வஸ்திர அபகரணம், அதாவது கோபியர்களின் ஆடையை கவர்தல். இந்த அறுபதாவது தசகம் ரீதி கவுளை அப்படிங்கிற ஒரு ராகத்துல அமைஞ்சிருக்கு. மிகவும் அற்புதமான, மிக மிக அற்புதமான ஸ்லோகங்களை கொண்டது. இவ் அனைத்து ஸ்லோகங்களுமே அற்புதமான ஸ்லோகங்கள் தான். இருந்தாலும் ஒவ்வொரு தசகத்தையும் ஒவ்வொன்றையும் அனுபவிக்கும் போது அதிலே உள்ள தாத்பரியங்களை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இதுல கோபியர்களின் ஆடையை கவருதல் அப்படின்னா எட்டு வயது வரைந்தான் கண்ணன் கோகுலத்தில் இருக்கான். எட்டு வயதிற்கு பிறகு கண்ணன் மதுராவிற்கு சென்று விடுகிறான். அதை ஒரு பக்கம் நாம ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த கண்ணனுக்கு எப்பயுமே ஒரு பெரிய ஆசை, அதாவது பகவானுக்கு எப்பயும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, தன்னை சேர்ந்தவர்களை, தன்னை நாடி வருபவர்களை தான் வாழ வைக்க வேண்டும். இது எல்லாருக்கும் இருக்கிற ஆசை தான். பகவான் கிட்டேருந்து எல்லாருக்கும் அந்த ஆசை. இப்போ அதே அரசியல்வாதிகளுக்கிட்ட கூட இருக்குது. தான் சுத்தி இருக்கிறவாளுக்கு பதவி கொடுத்துட்டே இருக்கணும், எதுக்கிறவாளை ஜெயிலில் போட்டுட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஆசை மட்டுமல்ல, எல்லோரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதா பெருமாளுடைய கிருபை. அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தன் ஒரு ஸ்டெப்பு கூட இருந்துட்டான்னா அவனுக்குன்னு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாதானே அடுத்தவன் வருவான். அப்படிங்கிறதுனால அவனுக்கு தன்னுடைய அனுகிரகம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அப்படி அனுகிரகத்தை அனுபவித்தவர்கள் நாம் பார்த்தோம். ராமாயணத்திலே தவசியர்களாக பிறந்தவர்கள் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இங்கே பெருமாளோடு கோபியர்களாக பிறந்திருக்கிறார்கள். இவாளுக்கு இப்ப நாம அந்த காலத்துல பார்த்திருப்போம், இந்த கதைகள், இந்த இதனுடைய தாத்பரியங்கள் இந்த ஸ்லோகத்துல வரப்போறது, ஸ்லோகங்கள்ல வரப்போறது. ஒரு பாட்டி என்ன பண்ணுவா, ஒரு அழகான குழந்தை பையன், ஒரு எட்டு வயசு ஐந்து வயசு குழந்தை இருந்ததுன்னா அதை கூப்பிட்டு கொஞ்சுவா. கொஞ்சிட்டு அந்த குழந்தைகிட்ட சொல்லுவா, ஹா கண்ணா கிருஷ்ணா ரொம்ப அழகா இருக்கேடா, இந்த தோ உட்கார்ந்துருக்கார் பத்தியா மனுஷன், அடுத்த பிறவியில எனக்கு நீ தான் புருஷனா வரணும். அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, இவரை ஒதுக்குவது என்பது அர்த்தம் கிடையாது, அவனிடம் அந்த குழந்தையின் மேல் இச்சை என்பது அர்த்தம் கிடையாது. அந்த குழந்தையை மேன்மைப்படுத்த வேண்டும், பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த குழந்தையை ஸ்லாகிக்க வேண்டும். தான் எந்த வார்த்தை சொன்னால் பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த குழந்தையை இன்னும் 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 ஸ்லாகிப்பார்கள். அதற்கான அல்டிமேட் வார்த்தை தான் அது. அதே மாதிரி வார்த்தைகள் தான் இவர்கள் இந்த கோபியர்கள் சொல்ல போகிறார்கள். இதுல நம்ம ரெண்டு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், சிற்றின்பம் பேரின்பம் அப்படிங்கிறத பத்தி கேள்விப்பட்டிருப்போம். சிற்று பேரின்பம்னா ஒன்னே ஒண்ணுதான் சுவாமி, ஸ்ட்ரெயிட்டா பகவானுடைய திருவடிகளை அடைதல், ஆச்சாரியனுடைய திருவடிகளை அடைதல், மோட்சத்தை அனுசரித்து அனுபவித்தல். இந்த சிற்றின்பம் அப்படிங்கிறது என்னன்னா டீவியேஷன் அர்த்தம். பேரின்பத்திலேருந்து எது எதெல்லாம் டீவியேட் ஆகிறதோ அதெல்லாம் சிற்றின்பங்கள், அவ்வளவுதான். சில பேருக்கு நல்ல பக்திமானா இருப்பா, ஆனா அவளுக்குள்ள ஒரு சின்ன அல்வா சாப் அல்வாவை பார்த்த உடனே சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுவும் ஒரு விதமான சிற்றின்பம். இப்படியான சிற்றின்பங்கள் பல உண்டு. பல பேருக்கு எப்படியாவது எவ்வளவு பாடுபட்டாலாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம், வருஷத்துக்கு ஒரு தரம் ஊட்டி போகணும், கொடைக்கானல் போகணும், இப்படி ஒரு சிலருக்கு. இன்னொருத்தருக்கு எந்த பாடுபட்டாலாவது வருஷம் ஒரு தரம் அல்லது ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் மெட்ராஸ் வந்துடணும், தன்னுடைய ஆத்தை போய் பார்த்துட்டு வந்துடணும், தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸை பார்க்கணும். இப்படி எல்லா சாப்பிடும் ஐட்டங்கள் அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய வகையில் இவை அனைத்தும் சிற்றின்பங்கள் தான். எவையவையெல்லாம் பேரின்பத்தை தவிர்த்து இருக்கின்றனோ அவை அனைத்தும் சிற்றின்பங்கள். இந்த இடத்துல சொல்லப்படுவது ஒன்லி பேரின்பம் தான், மோட்சத்திற்கான உபாயம்தான், அதற்கான வழிமுறைகள் தான். அதை நாம் எப்படி அனுபவிக்கிறோம், அனுபவிக்கப் போகிறோம், பகவானை நாம் எப்படி ஆட்கொள்ளப் போகிறோம், பகவான் நம்மை எப்படி ஏற்றுக்கொள்ளப் போகிறார். இவன் யமுனா நதிக்கரையிலே நாம் பார்த்தோம், பிருந்தாவனத்திலே யமுனை நதி கரையிலே தான் காளிங்கனை காளிங்கன் மீது நடனமாடினான். அவனுடைய லீலைகள் அனைத்தும் இந்த பிருந்தாவனத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த லீலைகளின் மற்றொரு விதமாக இப்ப நாம பார்க்க போறோம். மதநாதுர சேதசோ அன்வகம் பவதங்கிரி துவய தாஸ்ய கம்யயா காம்யயா யமுனாதட சீம்னி சைகதீம் தரலாக்ஷியோ கிரிஜாம் சமார்ச்சிசன். அன்வகம் அப்படின்னா வகம், ஒவ்வொரு நாளும் தினந்தோறும், டே பை டே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அதாவது இந்த தினந்தோறும் அப்படின்னா என்ன சுவாமி தினந்தோறும் அப்படிங்கிறது? இந்த கோபர்கள் கோ கிருஷ்ணன் கூடவே இருப்பான். மாடுகளை வைத்துக்கொண்டு கன்றுகளை வைத்துக்கொண்டு கிருஷ்ணனுடைய புல்லாங்குழலசையை கேட்டுக்கொண்டு கூடவே இருப்பான். இந்த யமுனை நதிக்கரையிலே நீராட வேண்டிய கோபியர்கள் என்ன பண்ணுவா, கொஞ்சம் பின்னாடி வருவா அல்லது முன்னாடி போயிடுவா. இவாளுக்கு முன்னாடி போனாலும் பின்னாடி வந்தாலும் குழலோசை காதில் கேட்டுக்கொண்டே இருக்கும். அந்த கண்ணனுடைய மயில்பீலி அசையின் அந்த எண்ணம், அந்த நினைவு மனதில் வந்து கொண்டே இருக்கும். அதனால் இவர்கள் எப்பொழுதும் பரவசத்திலேயே இருப்பார்கள். நான் கூப்பிடு தூரம் அப்படின்னு சொல்லுவார்கள். நான் நளன் தன்னுடைய நள சரிதத்திலே நளன் வந்து வண்டியை ஓட்டி கொண்டு போகிறான். நளனுக்கு ஒரு விதமான சாபம், வேறு யாரும் பார்க்க முடியாது. நளபாகம் என்று சொல்லுவா போலே நளன் தேரோட்டியாகவும் டபுள் ஆக்ட் தேரோட்டியாகவும் சமையல்காரனாகவும் இருக்கக்கூடிய இடம். தன்னுடைய மனைவியிடத்திலிருந்து ஒரு கடிதம் வரும், வேறு யாருக்கும் தெரியாது. அதை எடுத்துக்கொண்டு அந்த சுயம்வரத்திற்கு தான் இருக்கக்கூடிய ராஜாவை அழைத்து கொண்டு செல்வான். செல்லும் போது இவன் தேரோட்டி கொண்டு செல்வான், ராஜா பின்னாடி அமர்ந்திருப்பான். அமர்ந்திருக்கும் போது அவனுடைய தேரோட்டுகின்ற வேகம், இப்ப சொன்னாலே அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர், அப்போ வேகத்தை எப்படி சொன்னா தெரியுமா? அந்த வேகத்திலே வண்டி போய் கொண்டிருக்கிறது, தேர்கள் போய் தேர் போய் கொண்டிருக்கிறது, குதிரைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. அந்த சந்தர்ப்பத்திலே மேலாடை கீழே விழுந்ததாம். மேலாடை வீழ்ந்தது எடு என்பான். அது எடுன்னு சொல்றதுக்குள்ளேயும் நாலாறு காதம் சென்றதே அப்படின்னு புகழேந்தி. நாலு ஆறும் பத்து காதம்னு மினிமம் வச்சுக்கலாம், நாலாறு இருபத்தி நாலுன்னு மேக்சிமம் வச்சுக்கலாம். மினிமம் வச்சுட்டா கூட நாலு ஆறு பத்து, பத்து மைல்கள் கரெக்டா? அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்? நாலாறும் பத்து மைல், நாலாறு காதம் அப்படின்னா நாலு ஆறு. இந்த வார்த்தைகளை கேட்கக்கூடிய இந்த காதுக்கு நம்ம செவி எட்டக்கூடியது எவ்வளவு அருகில் இருக்கிறான், அவ்வளவு அருகில் இருந்த போதுமே அவர் சொல்வதை இவன் கேட்பதற்குள் வண்டி விரைந்து விட்டதாம்.
அந்த தேர் அப்படியாக தேரை ஓட்டக்கூடியவன். அந்த அளவிற்கு ஈடுபாடு அந்த தான் செய்கின்ற வேலையிலே. அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய கோபியர்கள் தான் என்ன செய்தாலும் கிருஷ்ணனிடத்திலே ஒரு ஈடுபாடு. அந்த ஈடுபாடிலே மதனாதுர சேதசகா, பரவசமான மத மனதையுடையவர்கள். எப்பொழுதுமே கண்ணனுடைய ஈடுபாட்டிலே அந்த காமத்தினாலே மனதை கண்ணனிடத்திலே பறிகொடுத்திருப்பவர்கள். நாம பார்த்தோம் கஜேந்திர மோட்சத்துல, கஜேந்திரன் என்னும் யானை, அது யானையாக பிறந்தாலும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால் அதற்கு பெருமாளிடம் ஈடுபாடு. தினந்தோறும் மலர்களை பறித்து கொண்டு வந்து பெருமானுக்கு அர்ச்சிக்க வேண்டும் என்ற எண்ணம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய கோபிகள் அனைவருக்கும் பகவானிடத்திலே ஈடுபாடு. முன் பிறவியிலே தவசிகளாக இருந்தவர்களும் தேவர்களாக இருந்தவர்களும் யட்சர்களாக இருந்தவர்களும் கந்தர்வர்களாக இருந்தவர்களும் அனைவருக்குமே அவனிடத்திலே ஈடுபாடு. அந்த ஈடுபாட்டிலே அவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும் என்ற பரவசமான மனதையுடைய கோபிகைகள் தரலாட்ச சான் கோபிகைகள் என்ன பண்ணினா தங்கள் திருவடிகளை சேவிக்கும் விருப்பத்தினால் இவர் சாதிக்கிறார் பாருங்க பகவான் தாஸ்ய காமியா, எப்பொழுதும் பகவானுடைய திருவடிதான், அந்த திருவடியிலேயே எண்ணம். யமுனா நர நதிக்கரையிலே யமுனா நதிக்கரையிலே சைக்கதியும் அந்த மணலிலால் உண்ட உண்ணு பண்ணப்பட்ட இவ என்ன பண்ணுவான்னா மணல் வீடு கட்டின்னு இருப்பாளாம். எல்லாம் கோபிகைகள் விளையாடின்னு இருக்கா, நதிக்கரையிலே மணல் இருக்கும், மணலிலால் வீடு கட்டுவார்கள். அந்த வீட்டிலே நாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே குழந்தை பருவத்திலே நாம் அந்த மணலிலே வீடு கட்டுவதுண்டு. இவர்கள் என்ன பண்ணுவா, மணலிலே வீடு கட்டி அங்கேயே பர்வதராஜனின் கிரிஜாம், பர்வதராஜனின் மன புத்திரிய புதல்வியாகிய பார்வதியை பூஜித்தனர் அப்படிங்கிறார். தாக்ஷாயணியாக வந்தவள் தக்ஷனுடைய மகளாக, தக்ஷன் தன்னுடைய கணவனுக்கு சிவபெருமானுக்கு உரிய மரியாதையை கொடுக்கவில்லை என்று கோபித்துக் கொண்டு கணவனுடன் வேறு வாறுபட்டு தீயிலே இறங்கியவள். அதனால் திரும்பவும் பர்வதராஜனுடைய மகனாக பார்வதியாக பிறந்தவள், திரும்பவும் சிவபெருமானை அடைந்தவள். அப்படிப்பட்டவளை நாம் பூஜிக்க வேண்டும், நாம் என்றென்றும் நம்முடைய கணவனுடன் சேர்ந்து விடுவோம் என்ற எண்ணத்தினாலே அந்த இருக்க தூண்டப்பட்ட கோபியர்கள் கோபிகைகள் அனைவரும் மலைமகளான பார்வதியை நன்கு பூஜித்தனர். அந்த இடத்துல நடக்கிறது.
இப்படி பூஜிக்கும் போது யாருக்காக பூஜிக்கிறார்கள்? நந்தகுமாரனுடைய நந்தனுடைய குமாரன் எங்களுக்கு கணவனாக வர வேண்டும். பக்கத்தில் இருக்கிறது பத்து பேர். இந்த பத்து பேரும் சேர்ந்து பூஜிக்கிறா, நந்தகுமாரன் தான் எங்களுக்கு கணவனாக வரணும். ஏன்னா இந்த பிறவியில அது சாத்தியம் இல்லை. அது சிறு குழந்தையாக இருக்கிறான். அவனை பார்க்கும் போதெல்லாம் இப்படிப்பட்ட ஒருவன் எனக்கு கணவனாக வர வேண்டும் என்ற எண்ணத்தினோடே அனைவரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? கணவனாக வர வேண்டும்னா இப்ப நினைச்சு பாருங்கோ பேரின்பத்தை, அவனோடு நாம் இரண்டர கலக்க வேண்டும், அவனே என்று ஆக வேண்டும், அந்த பேரின்பத்தை அடைய வேண்டும். அதற்காக இவர்கள் பூஜை செய்கின்றார்கள் அப்படிங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார். மிக அழகான வார்த்தைகள். தவ நாம கதாரதாக சமம் சுத்ருச பிராத்தர் உபாகதானதீம் உபாஹரசதைர பூஜயன் தயிதோ நந்தசுதோ பவேதிதி பவதே பவேத் இதி என்று பிரார்த்தித்தல், கணவனாக வர வேண்டும் என்று பவே பவேத்து இதி. என்ன பண்றா? சுத்திய அழகான கண்கள், மிக அழகான கண்களை உடையவர்கள் சுத்தியசகா தவஹா நாம கதாரதா, தங்களுடைய திருநாமத்தை, நாமத்தை, நாம கதாரதக திருநாமத்தை உச்சரித்து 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 அதிலேயே விருப்பம் உள்ளவர்களாக எப்ப பண்றா? விடிகாலையில வந்துடுறாளாம். கிருஷ்ணனும் கோபர்களும் பலராமனோடு ஆடுகளையும் கன்றுகளையும் மேய்த்து வரக்கூடும். அதற்கு முந்தையே வெடிகாலையிலேயே யமுனா நதிக்கரை நதீம் உபாகதாக யமுனா நதிக்கரைக்கு வந்து நந்தகுமாரன் எங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றனர். ஏவம் மாசம் விரதம் சேருகு குமாரிய கிருஷ்ணஹ சேதசஹ. பாகவதம் சாதிக்கிறது. அவ விரதம் இருக்கா. அவ பார்த்தோம் எப்படி விரதம் இருக்கணும், யார் யார் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப வரக்கூடிய அடுத்த ஒரு மாதம் கழித்து நாம பார்க்க போறோம். மார்கழி மாதம் விரதத்திற்கு ஏற்ற மாதம், ஆண்டாளினால் அனுபவித்து கூறப்பட்டதொரு மாதம். அப்படியாக ஏவம் மாசம் விரதம் சேருகு குமாரிய கிருஷ்ண சேதசகா பத்ரகாளீம் சமானர்சு பூயாத் நந்த சுதஹ பதிஹி. அழகான அந்த மீனிங் அப்படியே சொல்றது பாருங்க ஸ்ரீமத் பாகவதம். ஏவம் மாசம் விரதம், மாதம் முழுவதும் விரதம் இருக்காளாம். யாரு? இந்த கோபியர்கள். எதற்காக? கிருஷ்ணன் தான் தங்களுக்கு கணவனாக வர வேண்டும். கிருஷ்ணஹா சேதசகா நந்தசூதஹா பதிஹி, கணவனாக வர வேண்டும் என்று யாரை குறித்து? பத்ரகாளி, அதாவது பார்வதியை குறித்து இவர்கள் வழிபடுகின்றனர். சமானர் பூயாத்து, இவர் வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு பாகவதம் மிக அழகாக சாதிக்கிறது. இவ எங்க இருக்கா? நத்யா கதாச்சிகா, எங்க இருக்கா அப்படிங்கிறத, அதாவது இந்த நதி கரையிலே இருக்கா அப்படிங்கிறது இந்த பாகவதம் சாதித்த இதே விரதத்தை அடுத்த ஸ்லோகம் சாதிக்கிறது பாருங்கோ. இதி மாசம் உபாகிதா விரதா தரலாட்சீர் அபிவீக்ஷதா பவானு கருணா மிருதுலோ நதி தடம் சமய ஆசீத் தத் அனுகிரகேச்சயா. மிக அழகாக சொல்றார் நாராயண பட்டத்ரி. இதி மாசம், இவ்வடி ஒவ்வொரு மாதமும் இருக்காளாம். இவா மாதம் முழுவதும் விரதம் இருக்கலாம். என்ன பண்றா? உபாஹிதக விரதம் அனுஷ்டிக் விரதாக, விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். நம்மளுக்கு என்ன சோ அப்படியே சோம்பலா இருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கணும்னா முதல்ல ஒரு பதினஞ்சு நாள் நம்ம ஜரூரா எழுந்திருப்போம். ஒரு இருபதாவது இருபத்தி ரெண்டாவது நாள் வந்த உடனே கொஞ்சம் அந்த ஜரூர்னஸ் குறையும். ஒரு நாற்பதாவது நாள் வந்த உடனே அப்படியே எழுந்திருக்கணுமா எழுந்திருக்கணுமா எப்படாப்பா இந்த நாற்பத்தெட்டு நாள் முடியும்னு பார்க்கும். இதே மாதிரி என்னாகும், இந்த மார்கழி மாசத்திலே நமக்கு தெரியும். முதல்ல மார்கழி மாசம் முதல் நாள் எழுந்து கோயிலுக்கு போறது, அந்த கோயிலே மணிசத்தம் கேட்கறது, அங்கே திருப்பாவை ஓதுதல் எல்லாமே நாலு நாலே காலுக்கு ஆரம்பிச்சிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபனுடையன்னு வரச்சே மணி அஞ்சரை ஆயிடும். அடுத்து கூடாரை வள்ளி பார்த்தா மணி ஆறாயிடும். இது சகஜம். அந்த மாதிரி இல்லாமல் மாதம் முழுவதும் ஒரே மாதிரி விரதம் அனுஷ்டிக்கிறாளாம் இந்த கோபியர்கள், கோபகிகள். சஞ்சலமான கண்களை உடையவர்கள் அப்படிங்கிறார். தரலாட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்? மனது கண்ணனை எண்ணிக்கொண்டே இருக்கிறதாம், வேற எங்கேயும் பார்வைகள் இல்லை. கண்ணன் வருவானா, கண்ணன் வருவானா, கண்ணனுடைய கோபிகா கீதம் கேட்குமா அப்படின்னு அந்த கண்கள் அலைந்து கொண்டே இருக்கிறதாம். கண்ணனை நாம் எங்கே தேடுவோம்? மணி ஆறாச்சு ஆறேகாலாச்சு, நாம வந்துட்டோம், கண்ணன் பின்னாடி மாடுகளை மேய்த்து கொண்டு வருவானே, அவன் வருகின்றானா? இவாளுக்கு ஒரே எண்ணம், விரதம் அனுஷ்டிக்கணும், பார்வதியின் மேல் விரதம் அனுஷ்டிக்கணும். ஆனாலும் மனம் கண்ணனை எண்ணிக்கொண்டே இருக்கிறது.
தாஹா இந்த கோபிகைகள் எதனால தங்களுடைய கருணையில் கனிந்தவர்களாக, யாரு பட்டத்திரி சாதிக்கிறார், உன்னுடைய கருணைக்கு அளவே இல்லை கிருஷ்ணா. எனக்கு அறுபது தசகம் ஆயிடுத்துன்னு ஒரு பக்கம் கவலையா இருக்கு, இருந்தாலும் கிருஷ்ணா நான் அறுபதாவது தசகத்துல கோபிகை வஸ்திரா அபகரணம் தான் சொல்றேன். ஏன்னா எனக்கு தெரியும் நீ என்னுடைய ஸ்லோகங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறாய், அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். என்னுடைய வாத்தரோகம் ஒரு பக்கம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை கிருஷ்ணா. ஆனாலும் ஏன் அதை பத்தே ஸ்லோகத்துல முடிச்சிடலாமே, இவருக்கும் தெரியும் இந்த வாத்தரோகம் உடனே போகாது, இதற்கென்று ஒரு நூத்தி எட்டு நாள் ஆகும். அந்த விரதத்தை மனதிற்குள் ஏற்று அதற்கு ஏற்றபடி தசகங்களை அமைத்து அதை பாடிக்கொண்டிருக்கிறார் கிருஷ்ணனுடைய சந்நிதியிலே. இப்பொழுது அறுபதாவது தசகம். தங்களுடைய கருணையில் கனிந்தவர்களாக அவர்களை அனுகிரகிக்க விருப்பத்தோடு தாங்களும் யமுனையினுடைய நதிக்கரைக்கு சென்றீர்கள் அல்லவா. கிருஷ்ணா, உன்னுடைய கருணையை நான் என்னன்னு சொல்றது? நான் மனப்பூர்வமா உன்னை வேண்டினேன்னா எப்படி ராமனுடைய கதையை கேட்கச்சே, கதையை நாம சொல்லச்சே ஆஞ்சநேயர் வந்து பக்கத்துல உட்காருவார் அப்படிங்கிறது உண்மை. ஆனா மனப்பூர்வமா சொல்லணும். அந்த மாதிரி கிருஷ்ணா உன்னை மனப்பூர்வமாக யார் நினைத்தாலும் அவர்கள் எங்கிருந்தாலும் நீ அவர்களிடம் சென்று விடுவாய் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சி கிருஷ்ணா. நதி தீரம் சமயாசீத்து, நீ யமுனை கரைக்கு சென்றாய் அல்லவா, அவர்கள் உன்னை நினைத்துத்தானே பார்வதியை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நினைவு, உன்னை அழைக்கின்ற நினைவு, உன்னையே நினைத்துக் கொண்டிருப்பவர்களை நீ அனுகிரகிக்க வேண்டும் என்று தது அனுகிரகேச்சையா, நீ அனு அனுகிரகிக்க விருப்பத்துடன் அவர்களிடம் சென்றாயல்லவா அப்படிங்கிறார். இதைத்தான் இந்த ஸ்லோகம் சொல்றது. நத்யாக கதாச்சித் ஆகத்திய தீரே நிக்ஷிப்ய பூர்வவத் வாசம்சி கிருஷ்ணம் காந்தியோ வி ஜக்ருஹு சலிலே முதா. அதாவது நத்யாக நதியின் நதியினுடைய கரைக்கு கதாச்சித்து ஆகத்திய வந்தனர், எல்லாரும் விரதம் அனுஷ்டிக்கிறதுக்காக வந்தனர். பூர்வவத்து முன்று வந்தபோது அவர்களுடைய அவர்கள் உன்னை நினைத்து வந்திருக்கிறார்கள், விரதம் அனுஷ்டிக்கிறார்கள். அதற்கடுத்து நீ என்ன செய்ய போகிறாய்? ஏன்னா அவர்கள் உன்னை மட்டும்தான் நினைச்சுட்டு இருக்கா கிருஷ்ணா. நீ என்ன செய்ய போறே, எப்படி செய்ய போறே, எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. ஆனா நீ என்ன செய்யற தெரியுமா கிருஷ்ணா? விளையாடி பார்க்கிற கிருஷ்ணா அவர்கிட்ட அவர்கள்கிட்ட நாங்க கர்மத்தை செய்கிறோம், நாங்கள் என்னதான் உன்னை ஜபித்து கொண்டே இருந்தாலும் நீயும் எங்களை அல்லவோ ஆட்டி படைக்கிறாய் இல்லையா? எங்களையும் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறாய். எங்களை அவர்களையே ஆட்டி படைத்தவன் அல்லவா நீ? எப்படி செய்ய போறாருங்கிறது அடுத்த ஸ்லோகத்துல சொல்றார் பாருங்க. நியமா வசித்தௌ நிஜாம்பரம் தடசீம் அந்யமுவஷ்ய தாஸ்ததா யமுனாஜல கேல நாகுலா புரஹ தஸ் துவாம் அவலோக்கிய லஜ்ஜிதாக. அதாவது அவர்கள் விரதம் முடிச்சுட்டா என்ன பண்றா? நியத்தம், அந்த நியத்தத்தை நிஜாம்பரம், அந்த விரதத்தை எல்லாம் முடித்து விட்டு அவர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை எல்லாம் களைந்து இந்த யமுனை கரையிலே அவிழ்த்து வைத்து விட்டு யமுனை ஜனத்திலே விளையாடுவதற்காக, நீராடுவதற்காக, நீராடும் போது தங்களுக்குள் விளையாடிக்கொண்டே அந்த விளையாட்டில் ஈடுபட்டவர்களாக இருந்துகிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது தங்களை கண்டு வெட்கமடைகிறார்கள். நீ அந்த பக்கமா வர தங்களை கண்டு வெட்கமடைகிறார்கள், லஜிதாக வெட்கமடைகிறார்கள் அப்படிங்கிறார். அதாவது நம்மளுக்கு ஒரு கடை தெரியும், சுகபிரம்மம், சுகபிரம்மம்னு. இந்த சுகபிரம்மம் முன்னாடி நடந்து போயிட்டே இருந்தார். சுகபிரம்மம் நடந்து போகச்சே யாருமே எல்லோரும் நதி கரையிலும் நதி தீரத்திலும் நதி உள்ளிலும் அமர்ந்து அமிழ்ந்து வெளியில் வந்து விளையாடி கொண்டிருக்கிறார்கள் கோபிகைகள். யாருக்குமே எதுவுமே தோணலை. ஆனா சுகருடைய தந்தை வரும்போது அவர்கள் தங்களுடைய துணிகளை எடுத்துக்கொள்கிறார்கள். அப்போதான் இவருக்கே தோணித்தான், என்ன தான் துணி அமிழ்ந்து கட்டிக்கொண்டு வருகிறோம் அதனால் அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு வேறுபாடே இல்லாமல் தங்களிடம் பழகக்கூடியவர்கள் தானே கிருஷ்ணா அவர்கள் அப்படின்னு இவர் ஸ்லாகிச்சு. இதே விஷயத்தை மிக அழகா லீலாசுகர் சொல்ற பாருங்க. தேவ பாயாத் பயசி விமலே யாமுனே மஜ்ஜதீனாம் யாசந்தீனாம் அனுநயபதைஹி வஞ்சிதான் அம்ச அம்யசூனி அம்யசுகானி லஜ்ஜாலோலைஹி அலசவிலசைஹி உன்மிஷத் பஞ்சபாணைஹி கோபஸ்திரீணாம் நயன குசுமை அர்ச்சித கேசவோனஹா. என்னது அந்த தெள்ளத் தெளிவான யமுனையினுடைய நதி நதியிலே கோபியர்கள் நீராடி அமிழ்ந்து நீராடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது கண்ணன் அவர்களுக்கு தெரியாமல் அவர்களுடைய ஆடையை கவர்ந்து செல்கிறான். அந்த வஸ்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு கண்ணன் சென்று விடுகிறான். அவர்கள் எவ்வளவோ நயமான வார்த்தைகளை கூறி கேட்டு பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட கண்ணன் அப்ப கேக்குச்சே இவ என்ன பண்ணிடுறாளாம், இவர் சொல்றார் பாருங்க, கண்ணனுடைய கண் மலர்கள் இருக்குன்னு அழகான கண்கள், அந்த கண்கள் கருணை ததும்பும் கண்களை பார்க்கச்சே எல்லாரும் மறந்தே போயிட்டாளாம். என்ன கேட்க வந்தோன்னே தெரியலையே கிருஷ்ணா, உன்னை பார்த்து அவர்கள் அப்படியே மயங்கி நின்று விட்டார்களே அப்படின்னு லீலாசுகர் சொல்றார் தன்னுடைய இதில். அதே தான் இவர் அடுத்த பாசுரத்துல சொல்றார் பாருங்க.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.